கொள்கை சகோதரர் இறந்த ஒரு நிலையிலும், அவரை இழந்த நிலையில் உறவினர்களும் நேற்று வரை நம்மோடு பேசிக் கொண்டிருந்தாரே, நம்மோடு தொழுகையில் வந்து ஈடுபட்டாரே, என்ன ஆனது என்ற ஒரு கேள்வியை எல்லோருமே கேட்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. பொதுவாகவே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கள் கூடக்கூடிய ஒரு சபையை பார்த்தார்கள் என்று சொன்னால் அறிவுரை சொல்லக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது இங்கே கூடியிருக்கக்கூடிய நாம் மிக ஒரு முக்கியமான ஒரு படிப்பினையை இந்த நேரத்திலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்மோடு வாழ்ந்தவர், நேற்று வரை நம்மோடு இருந்தவர், நம்மோடு நடந்தவர், நம்மோடு பழகியவர், இன்று அவரை நாம் கபர்குழியிலே இறக்கி வைத்து விட்டோம். நம்மை ஏன் இறக்கவில்லை? அவரை இறக்கிய நாம் நாம் ஏன் அங்கு செல்லவில்லை? நிச்சயமாக நாமும் ஒரு நாள் இதே போல ஜனாசாவாக ஒரு நாள் கொண்டு செல்லப்பட இருக்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் கஷ்டம், வேதனை இது எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாகவே மற்ற மக்களை விட முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம், கொள்கையை விளங்கி வைத்திருக்கக்கூடிய நாம் இந்த மரணத்தை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு பல நேரங்களிலே கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் மூழ்கி இருக்கின்ற போது அது நமக்கு மறந்து விடுகின்றது. நேற்று இருந்தாரே இன்று ஏன் இல்லை, அந்த அஜல் வந்து விட்டது என்று சொன்னால் நம்ம காரணம் தான் தேடுவோம், காரணம் சொல்லுவோம். அவர் அங்க போயிருக்க கூடாது, அவர் அதை செய்திருக்க கூடாது, அது நடக்கவில்லை என்று சொன்னால் இது நடந்திருக்காது, இப்படி நம்ம காரணத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாமே தவிர இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அனைவருக்குமே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு வினாடி முந்தவும் செய்யாது, ஒரு வினாடி பிந்தவும் செய்யாது. எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் நாம் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அறிவு ஜீவிகளாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே மரணத்தை வென்றவர்கள் யாரும் கிடையாது. நம்ம வெல்ல போறோமா? நாம் இங்க நிரந்தரமா இருக்க போகிறோமா? நிச்சயமாக இங்க வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஒரு நாள் இதே போன்று உள்ளே நம்மை வைப்பார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏதாவது ஒரு சின்ன உதவியாவது இப்போது நம்ம செய்ய முடியுமா?
உலகத்துல வாழும்போது செய்யலாம், இப்ப செய்யுங்க, என்ன செய்ய முடியும்? எத்தனையோ பொருளாதாரங்கள் சம்பாதித்திருக்கலாம். அடக்கம் செய்யும் போது உள்ள கொண்டு வந்து வைப்பாங்களா? பயன்படுமா? என் செல்போன் ஆசையா வாங்கினேன், என் பைக் ஆசையா வாங்கினேன், நான் ஆசையா கட்டின வீடு எல்லாம் இங்க இருக்கும். கபருக்குழியில நம்ம மட்டும்தான் இருப்போம். இதை நம்ம வந்து உலகத்துல வாழும் போது புரிந்து நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு பல நேரங்களில் சொல்லி தந்திருக்கின்றார்கள். குல்லும் நப்சின் தாய்க்கத்துல் மௌத், எல்லா ஆத்மாக்களும் கட்டாயமாக மரணத்தை சுவைத்துத்தான் ஆக வேண்டும். மாற்ற கருத்தே கிடையாது. எல்லாருமே சந்திக்க போறோம். சந்திச்சதுக்கு அப்புறம் என்னன்றதான் முக்கியம். மௌத்தா போனதுக்கு அப்புறம் என் நிலைமை என்ன, நான் எப்படி இருப்பேன்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ராத்திரி படுக்க போகும்போது ஒரு முஸ்லீம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத். படுக்க போகும்போது நினைப்பு வந்திருக்கா? இறைவா உன்னுடைய பெயரால் நான் இன்று இறக்க போகிறேன். யாரோ சொல்றோமா? சொல்லக்கூடிய நமக்கு நான் மரணிப்பேன் என்ற அந்த சிந்தனை எனக்கு வருகிறதா? அமூத்து வாஹியா, யாரெல்லாம் நீ நாடனா திரும்ப எழுந்திருப்பேன். காலையில எழுந்திருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா பகதமா அமாத்தனா வ இலைஹின் நுசூர். நாங்கள் போய் படுத்தோம், மௌத்த நினைச்சோம், திரும்ப எங்களை எழுப்பிட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் உனக்குத்தான் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். காலையில் எழுந்திருத்த உடனே நீங்கள் நான் இன்று இறக்கவில்லை என்பதை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எதுக்கு இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த மரணத்துல இது வந்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த படிப்பினை கிடைக்கவே கிடைக்காது நமக்கு. இந்த கபர் குழிக்குள்ள இருக்கிறாங்களே இப்போ இந்த நிலைய நான் போய் கடையில இருக்கும் போது, வியாபாரம் பண்ணும் போது, உலக வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கும் போது, உலக இன்பங்களில் மூழ்கி இருக்கும் போது இந்த நினைப்பு எனக்கு வருமா? அதனால அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்கள் ஜனாசாவில் போய் பங்கு பெறுங்கள், ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளுங்கள், ஜனாசாவில் கடைசி வரை இருங்கள், உங்களுக்கு இரண்டு உஹது மலை அளவுக்கு நன்மை கிடைக்கும். நாங்க உஹது மலை அளவுக்கு எவ்வளவு பெரிய மலை, போ ஜனாசால கலந்துக்க. உலகத்துல உள்ளதை யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய இறப்பை நீ நினைவுபடுத்து. நினைவுபடுத்த வேண்டிய இடம் கபர்ஸ்தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வந்தீங்கன்னா கபருக்கு போங்க, சலாம் சொல்லுங்க, நீங்க முன்னாடி போயிட்டீங்க, நாங்க பின்னாடி வர இருக்கிறோன்றதை நினைவுபடுத்திக்கிங்க. எல்லாம் நினைவுபடுத்தியாச்சு, நினைவு இருக்கு. எவனும் உலகத்துல இது வரைக்கும் உயிரோடு இருக்க முடியாது. எவ்வளவு பொறுப்புல இருந்தாலும் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். உறுதியான கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்தாலும், கோட்டைக்குள் போய் புகுந்து கொண்டாலும் எல்லாரும் மரணத்தை சந்திக்கணும். சந்திச்சதுக்கு அப்புறம் என்ன?
கபூர்ல வச்சதுக்கு அப்புறம் என்ன? நம்ம இங்க வந்திருக்கக்கூடியதெல்லாம் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையில் ஏகத்துவத்தை விளங்கி கொண்ட சகோதரர்கள் இருக்கலாம். ஏகத்துவம்னா என்ன? அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு எந்த நேரத்தில் இணை வைக்க கூடாது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையில் யார் மரணிக்கிறாரோ அவர்தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்பதை விளங்கி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் இருக்கலாம். நம்மில்ல முஸ்லிம்கள் தான் சொல்றேன், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இணை வைப்பு ஷிர்க் என்பது இன்று பரவி கிடக்கிறது. நாங்க தர்காவுக்கு போறது இல்லையே, நாங்க அவுலியாக்கள் கிட்ட போய் கேட்கறது இல்லையே, கபர்ல போய் நாங்க கையேந்தது இல்லையே என்று நம்ம நினைத்து கொண்டு சிலர் கபருக்கு நம்ம போறதில்லை, தர்காக்கு போறதில்லை என்று சொல்லி நினைத்துக் கொண்டு நம்மில் இணை வைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறோம். ரபியுல் அவ்வல் வந்துவிட்டது என்று சொன்னால், ரபியுல் ஆகிர் வந்துவிட்டது என்று சொன்னால், மௌலிது பாடல்களை பாடி அதன் மூலமாக இணை வைத்து நரக நெருப்பிற்கு, நரக நெருப்பு சாதாரணது இல்லை. இங்க ஏதோ நம்ம உலகத்துல என் கையில பவர் இருக்கு, என் அதிகாரம் இருக்கு, நான் நினைச்சதை செய்ய முடியும் என்று உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். இறந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் ஒரு அதிகாரம் இல்லை, ஒரு பயன் கிடைக்காது, ஒண்ணுமே செய்ய முடியாது. இங்க இருக்கிற நம்ம அதிகபட்சம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கொள்கை சகோதரருக்கு அவருடைய உறுதிப்பாட்டுக்கு நீங்க துவா செய்யுங்க, வானவர்கள் அவர்களை விசாரிக்க ஆரம்பிப்பாங்க, உறுதிப்பாட்டிற்கு நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்னாங்க. என்ன செய்து மூத்தா போறோமோ அதுதான் கிடைக்கும். வந்து கேட்பாங்க, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தூதர் யார், உன்னுடைய வேதம் எது, உன் கொள்கை என்ன என்று கேட்கின்ற போது பதில் சொல்ல தெரியணும். யாரு இன்னைக்கு படிக்கிறோம், எங்க போய் மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறோம்? இப்ப பாரு, வியாபாரம், குடும்பம், சந்தோஷம், உலக வாழ்க்கை, உலக இன்பம், உலக விஷயம், இப்படியே வாழ்க்கை போய்கிட்டே இருக்கு. எவ்வளவு நாள் போவோம், எவ்வளவு நாள் போவோம்னு நினைக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என் உம்மத்துக்கு அறுபதுல இருந்து எழுபது வருஷம். எங்க பாப்பாக்கு எழுபத்தி ஏழு வயசு, ஒரு நூறு வருஷம் இருப்போமா உலகத்துல? நூறு வருஷம். நம்ம நினைக்கிறோம் உலக வாழ்க்கைன்றது அனுபவிக்கிறதுக்கு உள்ளது, உலகத்துல நம்ம அனுபவிச்சிடணும்னு நினைக்கிறோம். நூறு வருஷத்தை, ஒரு நூறு வருஷத்தை அனுபவிக்க முடியுமா? நூறு வருஷத்தை அனுபவிக்கிறது ஒரு பெருசா? இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுது? காலிதீன ஃபீஹா, முடிவில்லாத ஒன்று இருக்கிறது, அது சந்தோஷமா? நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், கோடி, பத்து கோடி வருஷம் அப்ப கூட முடியாது. அங்க அனுபவிக்கிறது பெருசா? இங்க நூறே நூறு வருஷம், நூறு வருஷம் ஒரு வாழ்க்கையா? நாளைக்கு மறுமையில வந்து மனிதன் சந்திக்கின்ற போது சொல்லுவானா, கொஞ்ச நேரம் தான் இருந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள இவ்வளவு பாவம் செஞ்சிட்டோமா, அங்க போய் புலம்ப போறான் மனுஷன். இந்த நூறு வருஷம் இங்க பெருசா தெரியும், மறுமையில போய் நிற்கின்ற போது ஒண்ணுமே இல்லாம போயிடும். உலகத்துல வாழ்கின்ற போது மறுமை என்பதை நினைச்சு வாழணும். நிறைய விஷயங்கள் பேச முடியாது. வந்திருக்கிறது ஜனாசாக்காக வந்தீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு உதாரணத்தை சொல்றேன், வாழ்க்கையில ஒரு தடவை டெஸ்ட் பண்ணியே போய் பாருங்க.
மறுமைக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சின்ன குழந்தைக்கு கூட புரியுற மாதிரி சொன்னாங்க. ஒரு கடற்கரைக்கு போய் நம்முடைய விரல் நுனியில அந்த கடற்கரை நீரை முக்கி எடுத்தோம்னு சொன்னா முனையில தண்ணி இருக்குல்ல, விரல் நுனியில வாய்ப்பு இருந்தா உங்க வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி எடுத்து பாருங்க, ஒரே ஒரு கிளாஸ்ல எடுத்து பாருங்க, இந்த முனையில இருக்கிற தண்ணி இதுதான் இவ்வளவு ஆடம்பரம், இவ்வளவு ஆசை, இவ்வளவு இன்பம், இவ்வளவு வாழ்க்கை என்று நம்ம ஓடக்கூடிய அந்த உலகம் என்பது உன் விரல் நுனியில் உள்ள நீர். மறுமை எது தெரியுமா? எது இன்பம் தெரியுமா? எது சந்தோஷம் தெரியுமா? எது வாழ்க்கை தெரியுமா? எது உண்மையானது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ கடற்கரையில் போய் நீ பார், உன் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையும் தெரியுமே தண்ணீர். வலது பக்கம், இடது பக்கம், நேர் பக்கம் பறந்திருக்கும். இது மறுமை. நீங்க வேணா டெஸ்ட் பண்ணுங்களேன், இந்த உலகத்தையும் மறுமையை ஒப்பிட்டு காட்ட முடியுமா ஒரு மனுஷனால? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது உனக்கு. தண்ணி இதுதான் உலகம், தெரியாது ஃபுல்லா மறுமை. இப்ப இந்த மறுமைக்காக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், உலகத்தில் வாழ்கின்ற போது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் மறுமையில ஜெயிக்கலாம். எங்க உம்மா சொன்னது, எங்க வாப்பா சொன்னது, சமுதாயம் சொன்னது, ஆலிம்கள் சொன்னது, இமாம் சொன்னது, முன்னோர்கள் சொன்னதுன்றது மாதிரி போகணும்னு சொன்னா எதுக்கு குரானு, எதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்? எல்லா விஷயத்தையும் இந்த சுருகிய நேரத்தில் நம்மால் சொல்ல முடியாது. வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், இஸ்லாம் என்று சொன்னால் அது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்தது மட்டும்தான். அதற்கு பிறகு புதிது புதிதாக எது சேர்க்கப்பட்டாலும் அதற்கும் இஸ்லாமிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உலகத்தில் வாழ்கின்ற போது திருமறை குரானையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனையை மட்டும் கேட்டு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில போய் ஜெயிக்கலாம். இல்லை என்று சொன்னால் மறுமையில மிகப்பெரிய கை சேதம். எத்தனை கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் அங்கிருந்து தப்பிக்க முடியாது, கொடுக்க முடியாது. பத்து பைசா எடுத்துட்டு போக முடியாது இங்கிருந்து. உலகத்திலிருந்து சும்மா நையா பைசா கொண்டு போக முடியாது. கோடி கோடியாக நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் அங்க தப்பிக்க முடியாது என்று சொன்னார். எதற்காக ஓடுகிறோம், எதை சம்பாதிக்கிறோம், யாருக்காக இந்த மார்க்கத்தை இழக்கிறோம் என்பதை எல்லாம் கொஞ்சம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி சிந்தித்து பாருங்கள். வாய்ப்பு இருந்தால் கடற்கரைக்கு போனீர்கள் என்று சொன்னால் உலகம் எது மறுமை எது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. உலக வாழ்க்கைக்காக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் மறுமையை முன்னிறுத்தி வாழ வேண்டும் என்பதை நமக்கு காட்டுகின்றது. சன்னியாசியா போக சொல்லக்கூடிய மார்க்கம் இல்லை, துறவரத்துக்கு போங்கன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இல்லை. குடும்பத்தோடு இருங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா சம்பாதிங்க, எல்லாவற்றையும் செய்து கொண்டு மார்க்க அடிப்படையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் மறுமையிலே நாம் வெற்றி அடைய முடியும். வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், என்னுடைய தந்தைக்காக ஒரு சகோதரருக்கு நான் கடைசியாக செய்யக்கூடியது அவருடைய அந்த கொள்கை உறுதிப்பாட்டிற்காக மாணவர்கள் விசாரணை செய்ய இருக்கிறார்கள். அவருடைய கொள்கை உறுதிப்பாட்டுக்காக துவா செய்யுங்க. அவர் அல்லாஹ் வந்து அவருடைய உள்ளங்களை உறுதிப்படுத்தணும், கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கணும், அவர் மறுமையில வெற்றி அடையணுன்றதுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி இந்த சின்ன உரை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.